வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து வாசப்படி வந்து கிச்சனுக்காண்டி இன்னொரு வாசப்படி திருப்புறோம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், எங்கள் வீட்டிலேருந்து ஒரு வாசப்படி தான் இந்தான்னு சரி நாங்கள் திருப்பல. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு யூஸ் இல்லை, அதனால் விட்டோம் நாங்கள். இப்போ வந்து எதுக்கு நாங்கள் இந்த சைடு திருப்புறோம்னா, இங்கே பாருங்கள், நான் வந்து டாய்லெட்டும் குளிக்கிற ரூமும் வந்து இந்த சைடு தான் திருப்பியிருக்கேன். ஏன்னா பின்னாடி வந்து ரொம்ப இடம் வேஸ்ட்டாக போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊறி ஊறி அது வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு காம்பவுண்ட் மாதிரி பண்ணிவிட்டு அங்கே காரை ஃபுல்லாக தட்டிட்டு பாத்ரூம் வாசப்படி வந்து இந்த சைடு ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டோங்க. பாருங்கள், ரெண்டு வாசப்படியுமே இந்த சைடு தான் வச்சுருக்கோம். டாய்லெட் ஆகட்டும் குளிக்கிறதுக்கு ஆகட்டும். அதனால் இந்த சைடு திருப்பிட்டு நான் ஏன்னா இது கொஞ்சம் நம்மளுக்கு வசதியாக இருக்கும். அண்ணான் சைடு வந்து கொஞ்சம் எதுவும் இல்லாமல் ஃப்ரீடமாக நம்மளுக்கு இருக்கும். அதனால தான் இந்த சைடு திருப்பியிருக்கேன். அப்படியே வாங்க, லோ பட்ஜெட்டில் நம்ம செஞ்ச செப்டிக் டேங்க் இங்கே பாருங்கள். யாரெல்லாம் ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்கல இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்குங்க. நாங்கள் வந்து செப்டிக் டேங்க் வந்து உரம்லாம் இறக்கலை. நாங்கள் வந்து டேங்க் வச்சு எங்கள் வீட்டுக்கார் புதுசாக ஐடியா பண்ணி செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவர் எலக்ட்ரிஷியன் இல்லை, அதனால் நம்ம வீட்டுக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க ஐடியா பண்ணி அதை செஞ்சாங்க. இங்கே பாருங்கள், அது வந்து எவ்வளோ அந்த கட்டிங் மிஷின், இது பேர் கூட எனக்கு வராதுங்க. எங்கள் வீட்டுக்கார் நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க, ஆனால் எனக்கு வராது. ட்ரில்லிங் மிஷின் இது. அது எப்படி போடுறாங்க பாருங்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து பழக்கம், பில்டிங் நிறைய எடுத்து எடுத்து செஞ்சு நம்மளுக்கு தான் அது பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்குலாம் அது அசால்ட்டாக செஞ்சிடுவாங்க. அது பாருங்கள் எவ்வளோ இதுவாக போட்டுங்கிறாங்க. எங்களுக்கு ஒரு அது தூக்க கூட முடியாது அந்த மிஷினை. ஆனால் அவங்க தூக்கி போட்டு, ஏன்னா அவங்க வேலையாக தான் எலக்ட்ரிஷியன், ப்ளம்பிங். உங்களுக்கு யாராவது இந்த வேலையில் வந்து டவுட் எதனா இருந்துச்சுனாக்கா எங்கள் வீட்டுக்கார் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் ஃபோன் பண்ணி கூட பேசிக்கோங்க. ஏன்னா டவுட் எல்லாமே கிளியர் பண்ணுவாங்க. உங்களுக்கு இல்லை இந்த வேலூர் பக்கத்தில் எங்கன்னா இருக்கீங்க, உங்கள் வீட்லேயும் வேலை ஆகணுன்னா நீங்கள் சொல்லுங்கள், எங்கள் வீட்டுக்கார் செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா நிறைய பில்டிங் எடுத்து செஞ்சுன்னு இருக்காங்க. எங்களுக்காகோசம் தான் நான் 2 நாள் லீவ் போட சொல்லி நான் செஞ்சேன் அந்த வேலையை. ஏன்னா மேஸ்திரிங்க வேலை விட்டாக்கா வந்து வேலை ஆக மாட்டேங்குது. இதையே வந்து ஒரு நாள் 2 நாள்னு ஓட்டிடுறாங்க. இங்கே பாருங்கள், அண்ணான் சைடில் நான் இருக்கேன். அவங்க கையில் நான் குரல் கொடுக்காமையே நான் வந்து ஜன்னல்லேருந்து எட்டி பார்த்துன்னு இருந்தேன். ஏன் தப்பு அது? அவங்க போட்டுன்னு இருக்கும்போது அதை பார்த்தா இன்னும் கொஞ்சம் இல்லைன்னா முட்டி மேலேயே பட்டிருக்கும் எனக்கு. அதுதான் காமிச்சிருந்தேன், இங்கே பாரு என் முட்டி மேலேயே பட்டிருக்கோன்ட்டுன்னு. அதோட கை விட்டு சும்மா உங்களுக்கு ஆய் சொல்லாமேன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் நான். அவ்வளோதான். இப்போ அந்த ஜன்னலை தான் எடுக்கிறோம். ஏன்னா ஜன்னல் பாதி செவுரு பாதி தான் இருந்தது. பெரிய எங்கள் 2 ரூம்லேயுமே நல்லா ஜன்னல் பெருசாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடு வந்து நல்லா வெளிச்சமாக இருக்கணும் அப்படின்ட்டுன்னு அது எப்படி தட்டி எடுக்கிறாங்க பாருங்கள். அவங்க வேலை இதுதான். அதனால் உங்களுக்கு யாருக்காவது நம்பர் வேணும், எங்கள் வீட்டுக்கார் வந்து நம்பர் வேணும்னா நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்குங்க. உங்கள் வீட்லேயும் வந்து இந்த மாதிரி கஷ்டமான வேலை இல்லை எலக்ட்ரிஷியன் ப்ளம்பிங் முடிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், வருவாங்க எங்கள் வீட்டுக்காரர். வேலூர் பக்கத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஒரு வழியாக நாங்கள் வந்து அந்த ஜன்னல் எடுத்து முடிச்சிட்டோம்.
எடுத்து 9 மணிக்கெலாம் முடிச்சு மேஸ்திரி கொடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ ஒரு லைக் போட்டுருங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு தான் செய்கிறாங்க, நாங்களும் கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோ எடுத்து எடிட்டிங் பண்ணி உங்களுக்காகோசம் நான் ஷேர் பண்ணுறேன். எங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷத்துக்காகோசம் எங்கள் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, அதே மாதிரி ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களால் முடிஞ்ச வீடியோ இப்போதைக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால ஏதோ தப்பு எதுனா இருந்தால் கூட எங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நாங்கள் திருத்திக்கிறோம். இங்கே பாருங்கள், அடுத்தது என் தங்கச்சி இந்த சைட்லேருந்து போடுறா. ஏன்னா வந்து செவுரு வந்து வேகமாக போட்டால் இடியும், அதாவது பக்கத்தில் இருக்கிற செவுரு வந்து விரிசல் விடும். அதனால் பொறுமையாக போட்டு, ஏன்னா பாதி செவுரு நம்ம எடுத்துகிட்ருக்கோம் ஆல்ரெடி எங்கள் வீட்டுக்காரர் மிஷின் போட்டு. இவ என்ன பண்ணுறான்னா பொறுமையாக ஒரு ஒரு கல்லாக தட்டி எடுக்கிறா. அதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்துக்குவாங்க. ஏன்னா வந்து உள்ளே இந்த சைடு வரத்துக்கு மட்டும் வை பண்ணுறாவோ. இப்போ போய் சுற்றின்னு வரணுன்னா கொஞ்சம் டைம் ஆகும், அதனால் இப்படியே வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அதை இடித்து அவங்க எடுத்துடுவாங்க. அவளால் முடிஞ்சது அவள் செஞ்சுன்னு இருக்கா சும்மா. அது பாருங்கள் வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க பார்த்துக்குவாங்க. இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டுக்காரோட வேலை தானே. இது வந்து நம்மளுக்கு தான் புதுசு, அவங்களுக்கு புதுசு கிடையாது. நிறைய பில்டிங்கில் வந்து இது மாதிரி ஆல்ட்ரேஷன்லாம் சர்வசாதாரணமாக பண்ணுவாங்க. நீங்களும் யாருனா வேணும்னா கால் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வேலை முடிச்சுக்கோங்க. அவ்வளோதான்.